இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் இயேசு விழிப்பாயிருக்கிற அந்த ஊழியரை குறித்து நம்மோடு பேசுகிறார். இதே போன்று பல உவமைகள் இந்த நற்செய்தி பகுதிகளில் விரவி கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் எடுத்து அதனுடைய அடி ஆழத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்லப்படுகிற இல்லையென்றால் பதிவு செய்யப்படுகிற விஷயம் ஒன்று தான். நீங்கள் எப்பொழுதும் விழிப்பாக இருங்கள். ஸோ நீங்கள் விழிப்பாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் இல்லை என்றால் இந்த நிலையான வாழ்க்கையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய சாராம்சம். ஸோ அந்த ரீதியில் விழிப்பாயிருங்கள், விழிப்பாயிருங்கள் அப்படின்னு இயேசு நம்மளோட அழுத்தம் கொடுக்கிறார். விழிப்பாயிருத்தல், எதில் விழிப்பாக இருக்க வேண்டும்? நான் ரொம்ப ஷார்ட்டாக இன்றைக்கி நான் ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். மூன்று விஷயங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த விழிப்புணர்வை குறித்து புத்த சமயம் ரொம்ப அழகாக பேசுகிறது. அதுதான் புத்த சமயத்தினுடைய சாராம்சம். இல்லை என்றால் பயிற்சி, வழிபாடு அப்படின்னா அது விழிப்புணர்வு தான். ஆனால் இன்றைக்கி அவங்க அதை மறந்துட்டாங்க. அதை மறந்துட்டு வழிபாடுகளில் சிக்கிக்கிட்டாங்க. ஆனால் அந்த விழிப்பு நிலைக்கும் இயேசு சொல்லக்கூடிய விழிப்பு நிலைக்கும் சற்று வித்தியாசம் இருப்பதை நான் பார்க்கிறேன். ஸோ அந்த வகையில் இயேசு விழிப்பாயிருங்கள் என்று சொல்வார் என்றால் நான் மூன்று விஷயங்களுக்கு குறித்து ஆண்டவர் விழிப்பாயிருங்கள் என்று நற்செய்தியில் சொல்வதாக நான் பார்க்கிறேன். எல்லா நற்செய்தி போதையும் நீ விரவி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று விஷயங்களை குறித்து ஆண்டவர் விழிப்போடு இருங்கள் என்று சொல்கிறார். அதில் முதல் விஷயம், இந்த உலகம் நிலையற்றது. இந்த விழிப்பு நிலை நம்மிடம் இருக்கிறதா? இந்த awareness, இந்த உலகம் நிலையானது இல்லை. இந்த விழிப்பு நிலை பெரும்பான்மை நம்மகிட்ட இல்லை அன்பு மக்களே. நாம் எல்லாரும் என்ன நினைப்பில் இருக்கிறோம் அப்படின்னா, ஏதோ நிலையான உலகம் போல் இன்றைக்கு இதில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இல்லை அன்பு மக்களே, இது நிலையற்ற உலகம் என்கிற அந்த விழிப்பு நிலை, அந்த விழிப்புணர்வு, அந்த awareness நம்மிடம் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆண்டவர் முதல் விழிப்பு நிலையை குறித்து பேசுகிறார். ரெண்டாவது விழிப்பு நிலை, நம்முடைய முடிவு இல்லை என்றால் நம்முடைய இறப்பு என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். எனவே விழிப்பாக இருங்க. நம்ம நினைக்கிறோம், ஓகே, ஒரு மனிதனுடைய சராசரி ஆண்டு காலம் 70 வயசு, 60 வயசு, 80 வயசு. இல்லை அன்பு மக்களே, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை. எனவே விழிப்போடு இருங்கள். எப்பொழுதுனாலும் இந்த வாழ்வுக்கு ஒரு முடிவு வரலாம். இந்த வாழ்க்கையும் நிலையற்றது அல்ல என்கிற ஒரு விழிப்பு நிலை. ஸோ ரெண்டாவது விழிப்பு நிலை என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் முடியலாம், எனவே நான் விழிப்போடு இருக்க வேண்டும். அது ரெண்டாவது விழிப்பு நிலை. என்னென்னா, இந்த விழிப்பு நிலை உங்களுக்குள்ளே வந்துட்டுனா என்ன ஆகும் அப்படின்னா, ரைட், நம்ம எப்போனாலும் இறந்து போவோம், எப்போனாலும் நம்முடைய வாழ்க்கை முடிவுக்கு வரலான்னா நான் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஸோ ஒவ்வொரு நாள் எந்திரிக்கிற பொழுது, ஓகே, மேபி இன்றைக்கி தான் என்னுடைய லாஸ்ட் நாள் அப்படின்னா இன்றைக்கி நான் எப்படி வாழ்வேன், எவ்வளோ புனிதமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன், எவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வேன். இந்த விழிப்பு நிலைக்கு நாம் வர வேண்டும். இது இரண்டாவது விழிப்பு நிலை. மூன்றாவது விழிப்பு நிலை என்ன அப்படின்னா, கடவுள் ஆலயத்தில் மட்டுமல்ல, ரொம்ப முக்கியமான விழிப்பு நிலை நினைக்கிறேன். கடவுள் ஆலயத்தில் மட்டுமல்ல, எனக்குள்ளும் வாழ்கிறார், இந்த உலகத்தில் உள்ள எல்லா சக மனிதருக்குள்ளும் வாழ்கிறார் என்கிற ஒரு விழிப்பு நிலை. ஸோ இந்த விழிப்பு நிலைக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோரையும் அன்பு செய்ய ஆரம்பிச்சிடும். யாரையோ திட்ட போகிறோம், யார்கிட்டயோ சண்டை போட போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் இல்லையே, இப்போ அவருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார் என்கிற ஒரு விழிப்பு நிலை வந்து விட்டது என்றால் நிச்சயமாக நாம் அவரை அன்பு செய்ய ஆரம்பிப்போம். ஸோ அவரை அன்பு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மறு உலக வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக உண்டு அன்பு மக்களே. எனவே இந்த மூன்றாவது விழிப்பு நிலை என்ன விழிப்பு நிலை? கடவுள் ஆலயத்தில் மட்டுமல்ல, எனக்குள்ளும் வாழ்கிறார், சக மனிதருக்குள்ளும் வாழ்கிறார் என்கிற விழிப்பு நிலையோடு நம்ம வாழ்வோம் அப்படின்னா நிச்சயமாக இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இந்த விழிப்பு நிலை இவ்வாறு விழித்திருக்கிற எல்லா ஊழியரும் நிச்சயமாக ஒரு அற்புதமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இல்லை என்றால் அந்த அப்பேற்பட்ட ஒரு மகிமையான வாழ்க்கை நமக்கு தரப்படும் என்று இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். நீங்கள் இந்த மூன்று விழிப்பு நிலையில் இருக்க ஆசைப்படுறீங்களா? தயாராக இருக்கிறீங்களா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.